என்ன நாலு முடி, கையில என்னது?
அது பால் பாத்திரம். அப்ப இவ்வளவு நாள் நீ தான் அந்த பல நாள் கள்ளனோ? என்னக்கா சொல்லுதிய? பல நாள் கள்ளனா? ஏக்கா, என்னதுக்கா சொல்லுதிய? எனக்கு ஒண்ணுமே புரியலையேக்கா. ஆமா, உங்க கையில என்னது இருக்குது? ஏக்கா, பால் பாத்திரம்க்கா. ஏக்கா, ஏன்க்கா இந்த பால் பாத்திரத்தை என் கையில தந்து வச்சிருக்கிறிய? பாவம்க்கா, பிஞ்சு கையே. ஏக்கா, இவ்வளவு வெயிட் தாங்காதுக்கா, வாங்குங்க. என்னது, உன் கையில நாங்க பால் பாத்திரத்தை தந்து வச்சிருக்கோமா? ஏக்கா, நீங்களும் இங்கேயா இருக்கிறிய? ஆமா ஆமா, இது உனக்கே நல்லா இருக்கா? ஆ, ஒவ்வொரு வீடு வீடா போய் இப்படி வந்து பால் எல்லாம் களவாண்டுட்டு போறியே, இப்படி எல்லாம் எதுக்கு செய்துட்டு இருக்கா? ஆ? அக்கா, உண்மையிலேக்கா அந்த பால் பாத்திரம் எப்படி என் கையில வந்ததே தெரியாதுக்கா. பின்ன நாங்களா உன்னை வீட்டுல உறங்கி கிடந்தவளை எழுப்பி கொண்டு வந்து இங்க விட்டுட்டு பாலை கறந்து பாத்திரத்தை உன் கையில தந்த மாதிரில பேசிட்டு இருக்கா? ஆமாக்கா, இருந்தாலும் இருக்கும். இந்த நிக்கியாவ பத்தியில லட்சுமி, இது எனக்கு ஏதோ மாய பொடி போட்டு என்னை இழுத்து கொண்டு வந்து இந்த பாத்திரத்தை என் கையில தந்து எனக்கு கள்ளின்னு பழியாக்கி இருக்காவக்கா. ஏக்கா, நம்பாதுங்கக்கா, நம்பாதுங்கக்கா. நீங்க தான் ஒரு நியாயத்தை சொல்லணும் ஏக்கா. என்ன லட்சுமி, இது உனக்கே நல்லா இருக்கா? ஆ? வீட்டுல உறங்கி கிடந்தவள போய் கை குழந்தை மாதிரி நீ தூக்கிட்டு வந்து, மாய பொடி போட்டு நீ தூக்கிட்டு வந்து இங்க கொண்டு வந்து அவ கையில இந்த பீடிங் பாட்டில ஏமா கொடுத்தா ஏ லட்சுமி? எப்ப எல்லாரும் நம்பி சிரிச்சிட்டாவ. ஆனா அந்த வள்ளி மட்டும் ஏன் மூஞ்சிய ஒரு சைஸா கோணி வச்சிருக்கா? வள்ளி, வள்ளி, மைனி சொன்னதை கேட்டியா? ஆ, பாத்தியா, இவ வந்து கை குழந்தையாகும். பாவம், பட்டினியில அழுதுட்டு கிடந்தது என வீட்டுல கனவுல கேட்டுட்டு பாத்துக்க. உடனே நான் என்ன தெரியுமா செய்தேன்? இங்கேருந்து அவ வீட்டுக்கு போய் அவளுக்கு கதவை திறந்து, எப்படி பூட்டி இருந்த கதவை திறந்து, ஆ? எப்படி எப்படி உள்ளால பூட்டி இருந்த கதவை நான் திறந்து, அதான் எனக்கு மேஜிக் தெரியும்ல, திறந்து உள்ளால உறங்கிட்டு இருந்த கை குழந்தை நாலு முடி. கை குழந்தை நாலு முடி. ஆமா, கை குழந்தை நாலு முடிய கையில தூக்கி தோள்ல போட்டு அப்படியே கொண்டு வந்து இந்த பசு மாட்டு பாலை கறந்து அவ கையில கொடுத்து வச்சிருக்கேன் பாரு.
கொஞ்சம் இப்படி வாருங்கக்கா.
எப்பாடா, எனக்கு இப்பதான் நிம்மதியாச்சம்மா. எல்லாரும் நம்பிட்டிய பத்தியலா?
ஆமா ஆமா, நம்பிட்டோம். எக்கா, இவ்வளவு நான் அந்த மாட்டுக்கிட்ட நிக்க மரத்துல பிடிச்சு கெட்டுங்க. உண்மை தானா வெளியே வரும்.
மரத்துல கெட்டினாலும் சரி, கெட்டி வச்சு அடிச்சாலும் சரி, உண்மை வெளியே வரவே வராது. ஏட்டி, அதுதான் சரி. இவ சொல்ல மாதிரி அந்த மரத்துல கெட்டி வச்சு அந்த ஒரு பெரிய சாட்டை இருக்கும்ல, இந்த மாட்டுக்கு வால் மாதிரி ஏதோ பெருசா வச்சிருக்கல, அந்த திருக்க மீனுக்க, என்னது வாலா? ஆமா ஆமா, அந்த தெரச்சி மீனுக வாலு எங்க வீட்லயும் இருக்கு. வேணா நான் அதை கொண்டு வரட்டா? பயப்புள்ள என்ன தீர்த்துக்கிட்ட என்ன மாதிரி பிளான் பண்ணுது? எடுத்துட்டு வா மக்கா. மைனி, அதெல்லாம் வேண்டாம் மைனி. எனக்கு வீட்டுக்காரரு இடுப்புல ஒரு பெரிய பெல்ட் கட்டுவாரு. ஒரு நிமிஷம் இருங்க, நான் அதை எடுத்துட்டு வரேன். அது ஒன்னே போதும் பார்த்துடுங்க. இவ்வளவு பிடிச்சு கெட்டி வைங்க, நான் வாரேன். ஏன் தாக்கா என்னதெல்லாம் சொல்லிட்டு போறாவ? அக்கா, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. நான் பாட்டு வீட்டுல உறங்கி கிடந்தேனா எப்படி இங்க வந்தேன்? என்னை எழுப்பி கூட்டிட்டு வந்துட்டாவக்கா. ஏக்கா, நீங்களாவது பேசுங்க. பேசுவோம் பேசுவோம் அக்கா, பேசுவோம்.
சரி நாலு முடி, நீ எப்படி வீட்ல இருந்து உன்ன லட்சுமி அக்கா தூக்கிட்டு வந்தாவ?
நான் உறங்கி கிடந்தேனா திடீர்னு என்ன யாரோ எடுத்து கொண்டு வந்த மாதிரி இருந்து பத்துக்கு எனக்கு சுத்தமா வார்மை இல்ல.
நீ என்ன கை குழந்தையா?
வாய பொடி போட்டு கொண்டு வந்துட்டாவம்மா. அம்மா, என்ன பெரிய பெல்ட்? சாதா பெல்ட் கிடையாது. எங்க வீட்டுக்காரவிய அந்த காலத்துல இருந்தே இடுப்புல போட்டுட்டு பழக்கப்பட்ட பெல்ட். அக்கா, இது நல்லா வலிக்கும்ல? வலிக்குதான்னு பாப்போம். எனக்கு ரொம்ப நாளா சந்தேகம் பாத்துக்க, இந்த பெல்ட் எவ்வளவுதான் மத்தவில அடிச்சாலும் இந்த பெல்ட் கிளியவே மாட்டேங்கு. இன்னைக்கு ஒண்ணு அடிக்க அடியில இந்த பெல்ட் நார் நாரா அத்து போகணும் பாத்துக்க. அதுதான் என் ஆசை. அக்கா, உண்மை என்னன்னு தெரியாம இப்படி எல்லாம் விபரீத முடிவு எடுக்காதுங்க அக்கா.
அப்ப உண்மையே சொல்லு, யார் ஒண்ணு சொல்லாண்டான்னு சொன்னா நீ பாட்டுக்கு ஒரு மாதிரி கையில பால் பாத்திரத்தையும் வச்சுக்கிட்டு கை குழந்தைன்னு தூக்கிட்டு வந்துட்டாவன்னு சொல்லிட்டு இருக்கா.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம் சொல்லு மக்கா.
இவியெல்லாம் கை குழந்தைல்ல, இவியலையே தோள்ல போட்டு தூக்கிட்டு தான் வந்திருக்காவ. அப்புறம் எப்படி இவ்வளவு பெரிய பாத்திரம் அந்த கை குழந்தை கையில நின்னுச்சு? அதானே.
பாத்திரத்தை ஏன் நாலு முடி கீழே போட்டா? உண்மையை சொல்ல போறியா இல்ல உன்னை மரத்துல கட்டி வைக்கட்டா?
இவள்கிட்ட கேட்டா ஒண்ணும் நடக்காது. இவளை கூட்டிட்டு வந்ததை மரத்துல கெட்டுங்க. வாடி அடி வாடி ஏன் கப்பாங்கிழங்கு. ஏக்கா, நீங்களுமா நம்பல?
அடி போடி அடி போடி, ஏன்டப்பா கிழங்க. லட்சுமி அக்கா வந்து உங்க பனிஷ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்தா வாரேன். நான் போடிய போட்டுல இவ அப்படியே உண்மையெல்லாம் வெளியே கக்கிடுவா. சொல்லுடி, எதுக்குடி என் வீட்டு பசுட்ட இருந்தெல்லாம் பாலை களவாண்டா? ஏன் பாவிகளா, அப்பாவிய போய் இப்படி கடத்திட்டு வந்து கெட்டி வச்சு அடிக்க போறீங்களே.
கொஞ்சம் இரு, ஒரு வீடியோ போட்டு காட்டியோம்.
என்னது வீடியோவா? ஆமா, புதுசா ஒரு வீடியோ எடுத்திருக்கியோம். நீ பாக்குறியா இல்ல சோசியல் மீடியால போட்டு டெலிகாஸ்ட் பண்ணட்டா? என்ன வீடியோ?
அந்த கதையை நான் சொல்லியேன். சரிம்மா, நீ வந்து தப்பே பண்ணல. உன் ஸ்கூட்டி எப்படி இங்க வந்தது?
ஏடி, அதான் ஸ்கூட்டி தான் உங்க வீட்டு முன்னால இல்லல்ல, அது அந்த பக்கம் வளநரசிங்க வீட்ல எல்லாம் நிக்குது.
வளநரசிங்க வீட்டுக்கு எப்படி வந்தது? கால் முளைச்சி வந்துட்டோ?
இனி பிரயோஜனமே இல்ல போல இருக்கு.
கொஞ்சம் இரு, உன் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி சொல்லியோம். அந்த வீடியோவை நாங்க போட்டு காட்டியோம். அவிய வரட்டு. எங்க போனா என் பொண்டாட்டி? ஆளே காணையில.
அப்பா, அம்மா எங்கப்பா?
கொம்மை எங்கன்னு நான் ஒன்றும் பார்க்கல, அவளை காணையில.
அப்பா, அம்மா இப்ப எல்லாம் வர வர 4 மணிக்கெல்லாம் காணாம போயிரியாப்பா. பிறகு 8 மணிக்கு போலதான் வாரா.
எங்க போறா வாரான்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
சரி, அவ வரும்போது வரட்டு. வா, உன்னை நான் பள்ளிக்கூடத்துல கொண்டு விடியேன்.
அப்பா, நான் பள்ளிக்கூடத்துக்கு போவேல.
பரீட்சை நேரம், பள்ளிக்கூடத்துக்கு போகாம இருக்கக்கூடாது. வா, உன்னை நான் கொண்டு விடியேன்.
அப்பா, வயிறு பசிக்குதுப்பா.
சரிம்மா, வா, நான் உனக்கு போற வழியில அந்த கவிக்க கடையிலேருந்து ரெண்டு தோசை வாங்கி தரேன், வா. வீட்டில் என்ன நடந்தாலும் அதை டீச்சர்கள்ட்ட போய் சொல்லக்கூடாதுன்னா. டீச்சர் நடத்தி தர பாடத்தை எல்லாம் ஒழுங்கா படிக்கணும். திடீர்னு யாரும் என்னைய கூப்பிட்டு பள்ளிக்கூடத்துக்கு வந்து நிற்க சொல்லக்கூடாது. ஒழுங்கா நீ படிக்கணும், சரியா? பள்ளிக்கூடத்துல எல்லாம் உறங்கியா உறங்கியான்னு ஒரே கம்ப்ளைண்ட். நீ ஒழுங்கா படிச்சு நல்ல பிள்ளையா வளரணும். பொம்மை மாதிரி இருக்கக்கூடாதுன்னா. என்ன பேச்சே காணோம்? இல்லை, எங்களை போய் நிக்க, அங்க வால.
அப்பா.
டேய், நான் சொல்லுது உனக்கு புரிஞ்சா? இங்க உன்னைய நீ கொண்டு விட்டுக்கிட்டு தான் ஏன்னா திரும்ப இங்க வேலைக்கு வரணும்.
அப்பா, நான் நல்ல பிள்ளையா இருப்பேன்ப்பா. பள்ளிக்கூடத்துல உறங்க மாட்டேன். அடுத்தவியலுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் களவாண்டு சாப்பிட மாட்டேன்ப்பா.
சரி, யாருக்கிட்டையும் வீட்டுல நடந்த கதையெல்லாம் ஒண்ணும் போய் சொல்லக்கூடாதுன்னா.
சரிப்பா.
என்ன தூரமா போறிய? நான் ஸ்கூல்ல கொண்டு விடறதுக்கு போறேன். ஆமா, அண்ணி பாவம், ராப்பகலா எவ்வளவு கஷ்டப்படியாவ. நீ தான் அண்ணிக்கு சப்போர்ட்டா இருக்கணும், என்ன அண்ணே? என்ன சொல்லியா செல்வம்? ஆமா, அண்ணி ராத்திரி எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படியாவ, நெய் பிசினஸ் எல்லாம் பண்ணியாவ. பாருண்ணே, அண்ணி எவ்வளவு பெரிய ஆளா வர போறாவன்னு. உன் கஷ்டம் எல்லாம் தீர போகுதுண்ணே. செல்வம், சொல்றத புரியுற மாதிரி சொல்லு. உங்க அண்ணியை நீ எங்கேயாவது கண்டியா?
சித்தப்பா, எங்க அம்மைய நீங்க பாத்தீங்களா சித்தப்பா?
ஆமாண்ணே, ராத்திரி ஒரு 12:30 போல அண்ணியை நான் பார்த்தேனே. ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு அப்படியே போனாவ. பின்னால அந்த பால் பாத்திரமும் இருந்து. ஸ்கூட்டி எடுத்துட்டு ராத்திரி 12:30 போனாளா? ஆமா, நீ 12:30க்கு எங்க போயிட்டு வந்த? என்ன, நானும் என் பொண்டாட்டியும் நைட் ஷோ படம் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோமா. அப்ப அண்ணி இந்த பக்கமா தான் போயிட்டு இருந்தாவ. எந்த பக்கம் சொல்லு செல்வம்? நம்ம பால் பாண்டி சுந்தரத்துக்கு வீட்டு பக்கத்துல தான் போன மாதிரி இருந்தது. நான் கூட இவள்கிட்ட சொல்லிட்டே வந்தேன், அண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யாவ, நீ ஏன் இருக்கிறியே தின்னு தின்னுன்னு.
அப்பா, அப்ப நம்ம அவியல்கிட்ட போய் கேப்போம்பா.
ஏன், என்னாச்சு?
சித்தப்பா, எங்க அம்மா இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. எங்க இருக்காவனே தெரியல.
தெரியலையா? சரி வாங்க, நம்ம சேர்ந்து போய் பார்ப்போம்.
அப்பா, நான் ஸ்கூலுக்கு போகல. நான் அம்மையை தேடி வாரேன்ப்பா.
நீ ஸ்கூலுக்கு ஒன்றும் போகாம இருக்காண்டாம், நீ போ, நான் அம்மையை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்.
அப்பா, நான் அங்க போய் படிக்க முடியாது. எனக்கு அம்மா நினைப்பாவே இருக்கும். அம்மைய ஒரு தடவை பார்த்த பிறகு நீ என்ன ஸ்கூல்ல கொண்டு விடுப்பா.
பதட்டப்படாதம்மா, உங்க அம்மா இந்த வேலை தானே பார்க்காவ, சும்மா இருக்கலல்ல.
இருந்தாலும் நான் எங்க அம்மைய ஒரு தடவை பார்க்கிறேன்.
சரி அண்ணே, கூட்டிட்டு போவோம். என்ன, கோவப்படாத, பொறுமையா கேளுனா. படுபாவி மொவ எங்க போய் என்ன அநியாயம் செய்து வச்சிருக்காளோ தெரியலையே. சும்மா அண்ணிய குறை சொல்லாம இருண்ணே. சுந்தரத்தை கேட்டு பார்ப்போம். சுந்தரம், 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 லட்சுமி, லட்சுமி. ஆ, வா செல்வம்.
கேள அவன்ட்ட. மைனிய காணையில, அதான் அவிய இந்த வழியா ஏதாவது பாத்தியலா என்னன்னு கேக்குக்கு தான் வந்தோம். நானே உங்களுக்கு தகவல் தெரிவிக்கணும்னுட்டு தான் வெளியே வந்தேன், நீங்களே வந்து நிக்கிறிய. என்னாச்சு சுந்தரம்? எங்களை எதுக்கு பார்க்கணும்னு நினைச்ச? ஏ தம்பி, என்னல இவன் இப்படி சொல்லியான்? கொஞ்சம் இருண்ணே, என்னன்னு கேட்போம். சுந்தரம், எங்களை எதுக்கு பார்க்கணும்னு நினைச்ச? எங்க அண்ணி இங்கே இருக்காவ. மக்களே, நீ உள்ள போ.
சரிப்பா.
இங்க பாரு செல்வம், நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால புளிய மரத்துல இருந்து புளி பறிக்கும் போது கீழே விழுந்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆமா. என் பொண்டாட்டி தான் பிறகு எல்லாம் ஒத்தகி நின்று கஷ்டப்பட்டு குடும்பத்தையே பாதுகாத்துட்டு வாரா. ஆமா, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இங்க இருந்து போற நேரம் வார நேரம் நம்ம வீட்டு மரத்துல இருந்து மாங்காயை பறிச்சுட்டாயோ இல்ல ஒரு ரெண்டு முருங்கைக்காயை பறிச்சுட்டாலோ சரி, நம்ம வீட்டு பொம்பளையில தானேன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றும் சொல்லதில்ல. இப்ப வெயில் நேரம், ஒரு இடமும் புல்லும் கிடையாது. அங்கங்கேயா காடு கரைன்னு திரிஞ்சு மாட்டையும் கொண்டு மேய்ச்சிக்கிட்டு வீட்டில் கொண்டு வந்து கெட்டி போடியும். விடிய காலம் நாங்க பால் எடுக்க போனா 1 லிட்டர் பால் கூட கிடைச்சுல. என்ன ஏதுன்னு வந்து பார்த்தா உங்க பொண்டாட்டி செய்திருக்க வேலையை பாருங்க. அண்ணி பைசா கொடுத்து தானே நாலு வீட்டுல பால் எடுத்துட்டு வரேன்னு சொன்னாவ. யாரு? எங்க வீட்டுல அவ பைசா தந்தா பால் கறந்தா? என்ன சொல்ல சுந்தரம், எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லு. 10 நாளா நாங்க நாலரைக்கு பால் எடுக்க வந்தா ஒரு 1 லிட்டர் கூட கிடைக்காது. சரி, நாங்களும் கண்ணு ஊட்டி அதோ குடிச்சிட்டு போகுது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சரி அஞ்சாறு புல்லெல்லாம் கூட எடுத்து அங்க இங்கேயா அலைஞ்சு திரிஞ்சு வாங்கி எடுத்து போட்டோம். என் பொண்டாட்டி தான் சொன்னா, இல்லை யாரோ வந்து பசுகிட்ட இருந்து பாலெல்லாம் எடுத்துட்டு போறாவ, ஏன் அதுக்கும் இன்னைக்கு ராத்திரி கொஞ்சம் முழிச்சு இருந்து யார் வாரான்னு கொஞ்சம் கவனிப்போன்னு சொல்லிட்டு முழிச்சு இருந்தாவ. கூடால நம்ம அவளுக்கு சொந்தக்காரிகளெல்லாம் உண்டு. ராத்திரி 12:30 ஒரு 1 மணி இருக்கும், வந்து பால் களவாண்டிருக்கு உங்க பொண்டாட்டி. என்னது, என் பொண்டாட்டி இங்க வந்து பால் களவாண்டாளா? எங்க அவ? அவள அந்த கைய காலை உடைச்சி போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க வேண்டியதுதானே. சரி, தெரிஞ்சவியலா போயிட்டியா, சரி போனா போதுன்னு நாங்க இவ்வளவு நாளும் ஒன்றும் சொல்லதில்ல. வந்து பாருங்க உங்க பொண்டாட்டிய. லட்சுமியே, லட்சுமியே. பாத்தியா செல்வம், இந்த பைத்தியக்காரி என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கான்னு. சுந்தரம், எங்க அண்ணி பைசா கொடுத்து தான் பால் வாங்கதா சொன்னாவ. நீங்க என்னடானாக்கி களவாண்டதாட்டு சொல்றிய? எங்க அண்ணிய நல்லா விசாரிச்சுக்கிட்டு நீங்க பேசுங்க, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதுங்க. எங்க அண்ணி பால் எடுத்துட்டாவ. சரி, நீங்க எங்களுக்கு தகவல் தரணுமா? இவ்வளவு நேரம் நாங்க எங்கெல்லாம் தேடி எடுத்து வந்தோம் தெரியுமா? தம்பி, நீ சொல்லது உண்மைதான் கேட்டியா? நான் அந்த பக்கம் போகவே இல்லை. அவி எல்லாருமா சேர்ந்து தான் என்ன கையும் களவுமா பிடிச்சு வச்சிருக்கியாவ. நான் உங்களுக்கு தான் தகவல் தரணும்னுட்டு வெளியே வந்தது, நீங்களும் வந்துட்டிய. அந்த பக்கம் நான் ஒன்றும் போவே இல்லப்பா. வாருங்க, நீங்க வேணா போய் பாருங்க. சரியா?
உண்மையை சொல்றியா இல்ல பெல்ட்டால அடி வாங்க போறியா?
நாலு அடி போடுங்க லட்சுமி அக்கா. யார் வந்தாலும் நான் பேசிக்கிட்டேன். நிறுத்துங்கம்மா. எங்க அண்ணி என்ன செஞ்சு வச்சிட்டு இருக்கிறிய?
செல்வம், உன் அண்ணி செய்து வச்ச வேலையை பாரு.
எங்க அண்ணி என்ன செய்தாவ? இருந்தாலும் நீங்க எதுக்கு இப்படி எல்லாம் கட்டி வச்சிருக்கிறிய? பாரு செல்வம், நீ பாட்டுக்கு ஒன்னும் விஷயம் தெரியாம மூக்க நுழைச்சி கத்திக்கிட்டு கிடக்காத. கத்தாம பின்ன என்ன செய்யணும்? பாவம் எங்க அண்ணி, அவியல எப்படி அந்த குற்றவாளி மாதிரி கள்ளி மாதிரி கட்டி வச்சிருக்கிறிய? அண்ணி கள்ளி தான். இங்க வந்து பாரு, லட்சுமி அக்காளுக வீட்டுல உள்ள மாட்டுக்கிட்ட இருந்து பால் எல்லாம் களவாண்டு என்ன வச்சிருக்கா, கையும் களவுமா பிடிச்சு வச்சிருக்கோம். இருந்தாலும் நீங்க இப்படி பாத்துட்டு அன்னைக்கு இப்படி வன்முறையா தான் இதெல்லாம் செய்வீங்களா? எங்கள்கிட்ட ஒரு தகவல் தெரிவிக்காண்டாமா? இங்க வந்த கைவரிசையை காட்டிட்டாளா? அவளை போலீஸ்ல பிடிச்சு கொடுங்கம்மா. இந்த நாய் இனி வீட்டுக்கே வரக்கூடாது.
என்னங்க, நான் ஒண்ணுமே செய்யல. நான் எப்படி இங்க வந்தேனே எனக்கு யாருமே இல்ல.
என்ன நீ சொல்றிய?
ஆமா செல்வம், இது எல்லாருமா சேர்ந்து என்னங்க கடத்திட்டு வந்து கெட்டி வச்சு என்ன கள்ளின்னு பழி போடியாவ.
உங்களுக்கு வேண்டிதான் நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன். இப்ப நீங்க என்னட்டே இப்படி சொல்றிய?
என்ன செல்வம்? செல்வம், இவ எல்லாரும் என்ன கடத்திட்டு வந்து அடிக்காவன்னு சொல்லி போலீஸ் போன் பண்ணி இவைகளெல்லாம் உள்ள தள்ளு செல்வம்.
ஒரு நிமிஷம் அண்ணி, எனக்கு இப்பதான் சந்தேகமா இருக்கு.
என்ன சந்தேகம்? வீட்டுல உறங்கி கிடந்த நான் இங்க எப்படி வந்தேன் சொல்லு.
ராத்திரி 12:30 போல நீங்க ஸ்கூட்டி எடுத்துட்டு இந்த வழியா வந்ததை நானே பார்த்தேனே.
நீ பாத்தியா? நானா அது?
நீங்க தான் பின்னால பால் கேன் எல்லாம் வச்சுல கொண்டு வந்திய.
ஐயோ, எனக்கே ஓர்மை இல்லப்பா. நீ என்ன சொல்லியா?
செல்வம், நீ சொல்லது உண்மையா? ஆமாண்ணே, ராத்திரி அண்ணி இந்த வழியா வந்ததை நான் பார்த்தேன். சரி லட்சுமி அக்கா, உங்கள்ட்ட நான் ஒன்னே ஒண்ணு கேக்கேன். அவிய உங்கள்ட்ட பைசா கொடுத்து தானே பால் வாங்காவ? அது அவிய கொஞ்சம் நேரத்தே வந்து கறந்துட்டாவ. அதுக்கு எதுக்கு இப்படி பெல்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்து அடிக்க வந்திருக்கிறியா?
பைசா தந்தாளா? யார்கிட்ட பைசா தந்தா? ஆ, யார்கிட்ட பைசா தந்தான்னு கேக்கேன். கள்ளி, அஞ்சாறு நாளா என் வீட்டுல உள்ள பசுட்ட பாலெல்லாம் களவாண்டுட்டு போயிருக்கா. இன்னைக்கு கையும் களவுமா பிடிச்சு வச்சிருக்கியோ? ஆ, நீ வந்து அவளுக்கு வேண்டி பேச வந்திருக்கிறியா?
என்ன அண்ணி இது? அவிய என்ன சொல்லாவ? அவிய சொல்லதெல்லாம் உண்மைதானா? சொல்லு நாலு முடி, உண்மையை ஒத்துக்க.
இதே உண்மையை ஒத்துக்கிடலன்னா நான் அழகா வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், அதை போலீஸே காட்டிடுவோம். ஐயோ, எனக்கு மயக்கமா வருது. ஐயோ அம்மா.
என்ன ஆச்சு? ஆ, இல்ல கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா. என்ன டிராமா நடிக்கியா? இதெல்லாம் நம்பாதுங்க. இவ்வளவு போலீஸ்ல பிடிச்சு கொடுங்க. 5-6 வருஷம் உள்ள கிடக்கட்டு. எனக்குன்னு வந்துச்சு அந்த ஆளே இப்படி ஒருத்தி.